லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
டி பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை.
சார் இங்க பாருங்க.
மேயருக்கு வந்த திடீர் போன், மேடையில் காத்திருந்த அதிகாரிகள், முகம் மாறிய முக்கிய அதிகாரி, மீண்டும் சர்ச்சையில் பிரியா ராஜன், விமர்சிக்கப்படும் குடியரசு தின நிகழ்வு.
எம் முத்துகிருஷ்ணன், செயற்பொறியாளர்.
மரியாதையா?
இந்திய நாட்டின் எழுபத்தைந்தாவது குடியரசு தினம் கடந்த ஜனவரி இருபத்தாறாம் தேதி நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக டெல்லியில் கடமை பாதை என சொல்லப்படும் ராஜபாதையில் காலை ஏழு முப்பது மணியளவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதை அடுத்து விஜய் சவுக் முதல் கடமை பாதை வரை முப்படை வீரர்களின் கோலாகல அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து குடியரசு தின நிகழ்ச்சியில் முக்கிய நிகழ்வாக வளர்ச்சியடைந்த இந்தியா, ஜனநாயகத்தின் தாய் இந்தியா ஆகிய தலைப்புகளில் மாநிலங்களின் அலங்கார ஊர்திகள் அணிவகுத்துச் சென்றன. அதுபோலவே குடியரசு தினத்தை ஒட்டி சென்னையில் காலை எட்டு மணி அளவில் ஆளுநர் ஆர் என் ரவி தமிழக முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதை அடுத்து முப்படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகையில் நடைபெற்ற குடியரசு தின நிகழ்ச்சியில் மேயர் பிரியா ராஜன் சென்னை மாநகராட்சி ஆணையர் radhakrishnan முன்னிலையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அதைத் தொடர்ந்து நடந்த மாநகராட்சி பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதையையும் ஏற்றுக்கொண்டார். இதில் மாநகராட்சி சார்பில் முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த விழாவின் முக்கிய நிகழ்வாக சென்னை மாநகராட்சியில் சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு பாராட்டு சான்றிதழும் பதக்கமும் வழங்கப்பட்டது. அதில் முதலாவதாக சொத்து வரியை முறையாக செலுத்தியவர்களுக்கு மேயர் பிரியா ராஜன் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். இதனை அடுத்து பிற பணிகளில் சிறந்து விளங்கிய மாநகராட்சி அதிகாரிகள் ஒவ்வொருவருக்கும் சான்றிதழும் பதக்கமும் வழங்கப்பட்டது. அந்த வகையில் மண்டலம் பத்தில் இயந்திர பணியியல் துறை செயற்பொறியாளர் டி இனியன் என்பவருக்கு விருது வழங்கப்பட்டது. அப்போது மேயர் பிரியா ராஜனின் செல்போனுக்கு அழைப்பு வர உடனே மேடையில் மேயர் பிரியாவோ செல்போனை எடுத்து பேசத் தொடங்கிவிட்டார். இதை பார்த்த விருது வாங்க வந்த அதிகாரி காத்திருக்க தொடர்ந்து மேயர் பிரியா கழுத்தை சாய்த்து காதில் போனை வைத்துக்கொண்டு பேசத் தொடங்கிவிட்டார். இதை அடுத்து சிறிது நேரம் காத்திருந்த சென்னை மாநகராட்சி ஆணையர் radhakrishnan தானே முன்வந்து சான்றிதழ் வழங்கினார். அப்போது ஒற்றை கையில் மேயர் பிரியா பாராட்டு சான்றிதழ் வழங்குவதற்கு போஸ் கொடுத்தார். இதை அடுத்து மேயர் பிரியா அடுத்ததாக விருது வாங்க வந்த அதிகாரிக்கு மீண்டும் போன் பேசிக்கொண்டே விருது வழங்க தயாரானார். ஆனால் அவர் விருது வழங்க முற்படும் சமயத்தில் அங்கிருந்தவர்கள் சிலர், என்ன சார் இப்படியா விருது கொடுப்பாங்க, என கேட்க உடனே போனை கட் செய்த மேயர் விருது வழங்கினார். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அதற்கு கருத்து தெரிவித்து வரும் நெட்டிசன்கள் சிலர் மேயருக்கு அவசர அழைப்பு வந்ததால் தான் போனை எடுத்து பேசுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. என்னதான் அவசர அழைப்பாக இருந்தாலும் முக்கியமான சப்ஜெக்ட் என்னவென்று கேட்டுவிட்டு அதிகாரிகளை மேடைக்கு அழைத்து நிறுத்தி காக்க வைக்காமல் அவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கியிருக்கலாம் என சென்னை மாநகராட்சி மேயரின் இந்த செயலை விமர்சித்து வருகின்றனர். வருடந்தோறும் சிறப்பாக பணியாற்றும் அதிகாரிகளை குடியரசு தின நாளில்தான் அரசு சான்றிதழ் வழங்கி கௌரவித்து வருகின்றனர். அந்த சமயத்திலும் இப்படி நடந்து கொள்ள வேண்டுமா, தவிர்த்திருக்கலாம் என்ற வகையில் நெட்டிசன்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். சென்னை மேயர் பிரியாராஜன் போன் பேசிக்கொண்டே பாராட்டு சான்றிதழ் வழங்கிய வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. சமீபத்தில் சென்னை வெள்ள பாதிப்பின் போது மேயர் பிரியாவின் வீட்டை முற்றுகையிட்ட மக்களிடம் பேசும்போது கூட்டத்தில் உள்ள ஒரு பெண், நாங்கள் ஒன்றும் இறக்கவில்லை, எங்களுக்கு பால் ஊற்ற நாள் உள்ளது என பதில் கொடுத்தனர். ஆனால் கொஞ்சமும் பதட்டப்படாத மேயர் அவர்களை துணிவுடன் தெளிவாக எதிர்கொண்டு விளக்கம் கொடுத்தார். மக்கள் ஆவேசமான முறையில் பேசினாலும் பதிலுக்கு நாகரிகமான முறையில் பரபரப்பான சூழலிலும் பக்குவத்துடன் நடந்து கொண்ட மேயரை பலரும் பாராட்டினர். இப்போது அடுத்த சர்ச்சையாக மேடையில் செல்போனில் பேசிக்கொண்டே விருது கொடுக்கும் மேயரின் வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.